என்னை இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டே இல்ல, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, கடைசியில் நீ என்கிட்ட தான் வருவ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மைனி.
அப்படிதான் சொல்லுவேன்.
நீ வா லட்சுமி, இனிமேல் இவகிட்ட என்ன பேச வேண்டி கிடக்கு?
என்னே என்னே போகாதண்ணே. என்னே இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம போறியேனே.
ஆமா, நாங்க எங்க வீட்டுல சாப்பாடு இல்லாம அங்க விசேஷத்துக்கு வந்திருக்கோம் சாப்பிடறதுக்கு.
கைய விடு மரகதம், நீ கொடுத்த மரியாதையே எனக்கு போதும்.
என்னே போகாதண்ணே, சாப்பிட்டுட்டு போனே.
சித்தப்பா மகா பெரியப்பா மகான்னு இருக்கப்பட்ட பைசா எல்லாத்தையும் எங்க கொண்டு செலவழிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்னே என்னே போகாதண்ணே மைனி, போகாதீங்க மைனி. ஐயோ, எங்க அண்ணன் நல்லா சந்தோஷமா வந்தானே ஃபங்க்ஷனுக்கு. இப்படி என் மைனிகாரி சண்டை இழுத்து விட்டுட்டு போயிட்டாளே. chinna ponnu, இதுதான் நடந்துச்சு.
அன்னைக்கு நடந்தது இப்ப வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருந்தா எப்படிக்கா? நல்லா சொல்லு கீதா, நானும் அதத்தான் இவகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேக்கா.
நீயே சொல்லு chinna ponnu, இந்த விஷயத்தெல்லாம் என்னால மறக்க முடியுமா? என் மைனிகாரிய நான் ஒரு நாள் கூட குத்தம் குறை சொன்னதே கிடையாது. ஆனா என் மேல அவ்வளவு பெரிய பழிய போட்டு எங்க அண்ணனையும் என் கூட பேச விடாம ஆக்கிட்டாவோ chinna ponnu. எனக்கு என்ன காடு மனசு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? அதுவும் இல்லாம என் மைனிகாரி உனக்கு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, எப்படி ஆனாலும் நீ என்கிட்ட தான் வருவேன்னு சொன்னா பத்தியா? அந்த வார்த்தை என் மனசுக்குள்ள ஆணி மாறி பதிஞ்சிட்டு chinna ponnu. என்னால அதையெல்லாம் மறக்கவே முடியாது.
சரிக்கா விடுங்க, அப்ப நடந்ததை இப்பவும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
வருத்தப்பட வச்சுட்டாள chinna ponnu, என் மவ வருத்தப்பட வச்சுட்டாள. என்ன செய்ய, இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னதானே chinna ponnu குறை சொல்லுவாங்க. நான் அன்னைக்கு சொன்னது சரியா போச்சான்னு தானே என் மைனிகாரி கேப்பா.
நீங்க வருத்தப்படாத எல்லாம் சரிதான்க்கா, நான் இல்லைன்னு சொல்லல. எந்த பிரச்சனையும் நம்மளால மறக்க முடியாதுதான். ஆனா அதுக்குன்னு இப்ப என்ன நடந்துட்டுனுக்கா நீங்க இவ்வளவு வருத்தப்படுத்தீங்க? அஞ்சு அந்த பையனும் ஒரே காலேஜ்ல படிக்காங்க, அதனால ஏதாவது சும்மா பேசியிருப்பாங்க.
இல்ல chinna ponnu, நானே உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் மறைச்சிட்டேன்.
என்னக்கா சொல்லுதியே, என்ன மறைச்சிட்டியே?
5-6 மாசத்துக்கு முன்னாடியே ஐசியா கிட்ட சொன்னேன், அக்கா இப்படி அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காமான்னு.
எக்கா அத சொன்னோம்லக்கா, ஒரே காலேஜ்ல படிக்கப்பட்டவங்க பேசாம என்னக்கா செய்வாங்க?
நான் அப்பமே இவகிட்ட சொன்னேன், அந்த பையன்கிட்ட பேசாத டீ பிரச்சனை ஆயிரும்னு. இவ கேட்கவே மாட்டேக்கா chinna ponnu. இப்ப பாத்தியா ரோட்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த வழியா எங்க அண்ணனாவது மைனியாவது போகும்போது பார்த்தா உடனே என்ன ஆகும் chinna ponnu, நீயே நினைச்சு பாரு. சும்மையே கண்ணுக்காது மூக்கு வச்சு பேசக்கூடிய உலகம். இப்படி ரோட்ல நின்னு பேசிக்கிட்டு இருந்தா விட என்ன சொல்லுவாங்க chinna ponnu?
நீ அழாத மக்கா. ஏக்கா, அப்படின்னா போன மாசம் நம்ம அஞ்சு பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே பிடிக்கல, நான் படிச்சு முடிக்கணும், வேலைக்கு போகணும், எங்க அம்மா அப்பாவுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும்னு எல்லாம் பேசினாலக்கா. அப்ப அதெல்லாம் கதையா?
நாலு முடி சும்மா கிடக்க மாட்டேலா, எரிய தீயில எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கியே.
நீ ஏன் chinna ponnu என்கிட்ட கோவப்படுதா? நான் மரகதக்கா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், எவ்வளவு வருத்தப்படுதா பாத்தியா?
ஆமா ஆமா, அப்படியே மரகதக்கா மேல அக்கறை பாசம் அப்படியே பொங்கி வழியுது இல்ல.
ஆமா, நீ மட்டும் அந்த அக்காக்கு மேல அக்கறை பாசம் இருக்க மாதிரி நடிச்சு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கேல்ல. நான் நடிக்காம உண்மையா அந்த அக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு உனக்கு பொறுக்காத.
சூட்ட பியாத்துருவேன். அப்படியே உண்மையா இருக்காவலாம், உண்மையா.
ஆமா, நான் மரகதக்கா வீட்ல உப்பு போட்டு சோறு தின்னுருக்கேன். அந்த நன்றி உணர்ச்சி என் மனசுல எப்பவுமே இருக்கும்.
ஆமா ஆமா, மத்த எல்லாரும் சோத்துல உப்பு போடாம தான் திம்பாவோ, நீங்க மட்டும்தான் சோத்துல உப்பு போட்டு தின்னு அப்படியே நன்றி உணர்ச்சியோட இருக்கிய. ஆளை பாரு, ஆளை இருக்க பிரச்சனையில இந்த அக்கா வருத்தப்பட்டு இருக்காவளன்னு சமாதானப்படுத்துறதுக்கு இல்ல, இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுட்டுலாம் இருக்கியோ.
ஆமா, உன்னை விட மரகதக்கா என்கிட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருவாளோன்னு உனக்கு பொறாம.
ஆமா ஆமா, எனக்கு தானே போறாம.
chinna ponnu, கீதா சொல்லதும் சரிதானே? ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ?
ஏக்கா, கீதாக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவ சொல்லுதா ஒண்ணு நம்ம பிள்ளை மேல சந்தேகப்படலாமாக்கா?
chinna ponnu, என்ன பத்தி இப்படி எல்லாம் பேசுறத நிப்பாட்டிக்க.
இப்படியெல்லாம் பேசுறது இல்ல, உங்ககிட்ட பேசுறதையே நிப்பாட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா, இந்த 4 மணி பேச்செல்லாம் கேட்டு நம்ம பிள்ளை மேல சந்தேகப்படாதேக்கா.
ஏடி அஞ்சு,
எதுக்கு மருமகள பிள்ளைய போட்டு இப்படி ஏசிக்கிட்டு இருக்க? அழுதுகிட்டு இருக்கால்ல?
இங்க பாருங்க தே, நான் பட்ட வேதனை எனக்கு தான் தெரியும். நான் இவகிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருந்தான்னா இவ என்ன மதிக்கவே இல்லைன்னு தானே அர்த்தம்.
சரி, இப்ப என் பேரன்கிட்ட பேசிட்டா, இப்ப அதுக்கு என்ன? நாளைக்கு என் பேத்திக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த பேரனுக்கே என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் செய்வேன்.
ஏட்டி, என்ன சொல்லுதிய?
ஆமா, பேரனுக்கும் பேத்திக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பம் இருந்தா நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் செய்வேன்.
சித்தி, நான் வருத்தப்பட்ட கதை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியுமா நீங்க இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு மருமகள, பழைய விஷயம் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வீம்பு பிடிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. உன் அண்ணன் பொண்டாட்டி, அதான் உன் மைனிகாரி முன்னாடி மாதிரி எல்லாம் இல்ல. அவ பண்ண தப்ப எல்லாத்தையும் உணர்ந்துதான் இருக்கா. என்னது, பழைய தப்ப எல்லாத்தையும் உணர்ந்து போய் இருக்காளா?
அதுக்கு என்ன, அவங்க தப்பா எல்லாத்தையும் உணர்ந்துட்டாங்கன்னா நான் என்ன செய்ய? அன்னைக்கு அவங்க பேச்சால நான் வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சது எல்லாம் இல்லாம போயிருமா?
சொல்லுத கேளு, சும்மா பழசையே மனசுல வச்சுக்கிட்டு புள்ளைய வாழ்க்கைய கெடுத்து விடாத.
பாத்தியா சின்ன பொண்ணு, என் மாமியாக்காரிய? எல்லா பிரச்சனைக்கும் காரணமே என் மாமியார் தான். ஆடு பகை குட்டி உறவுங்கிற கதை ஆகி போச்சு இப்போ. என் மைனிகாரிட்ட என் மாமியார் பேசிட்டு இருக்காவ பாத்தியா?
சரிக்கா, உலகத்துல இல்லாத பிரச்சனையா வீட்டுக்கு வீடு வாசப்படிதான்.
என்ன பொண்ணு தாயி, இங்க என்ன சண்டையா நடக்கு? தெரு வரைக்கும் சத்தம் கேட்க. வா பரிமளம். என் பொண்ணு தாயி, என்னாச்சு? மாமியார் மருமகளும் திடீர்னு சண்டை போட்டுட்டு நிக்கிய. சண்டையெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளம், சும்மா வாக்குவாதம் தான். நீங்க ரெண்டு பேரும் போடுற சத்தம் தெரு வரைக்கும் கேக்கு, சண்டை இல்ல சும்மா வாக்குவாதம்னு சொல்லிட்டு இருக்க. நானும் என் மவள் நீங்க போடுற சத்தத்தை கேட்டுல ஓடியே வந்தோம். என்ன செய்ய பரிமளம், வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லயும் இருக்க பிரச்சனை தான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் மருமகளுக்கும் அவன் அண்ணன் பொண்டாட்டிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு அதுல இருந்து யாரும் பேச மாட்டாவோன்னு உங்ககிட்ட சொன்ன பத்தியா? ஆமா, அந்த விஷயத்திலேயே மறுபடியும் பிரச்சனை. அது பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். என் பேத்திய அந்த பேரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தேன். நான் அப்படிதான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு என் பேத்தி அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருந்ததை என் மருமக பாத்துட்டா. பாத்துக்கிட்டு தான் தைய தக்கான்னு குதிச்சுட்டு கிடக்கா.
என்னக்கா, உங்க வீட்லயும் மைனி சம்மந்தி சண்டையா? இவ்வளவு நாளும் இப்படி ஒரு மைனி இருக்காவோன்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
நாட்டாம வந்துட்டா தீர்ப்ப சொல்லதுக்கு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல மேனகா. எக்கா, அதான் எங்க அம்மா கிட்ட உங்க மாமியார் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காவல்ல, என் காதுல உழாமலா இருக்கு.
அடுத்த வீட்டு பிரச்சனையை மட்டும் அப்படியே ஊசி காதை வச்சு எல்லாம் கேட்டுக்கிடுவா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, எல்லா வீட்லயும் இருக்க பிரச்சனை தான். அண்ணேன்னு இருந்தா அண்ணன் பொண்டாட்டின்னு ஒருத்தி வரதானே செய்வா. சம்மந்தி மாறான நம்ம எல்லார்கிட்டயும் மைனிகாரி எல்லாம் சண்டை போடதான் செய்வாவோ.
என்ன பிரச்சனை எல்லாம் ஒரு சைஸா வேற பக்கமா திரும்புது. நம்ம மேல செல்லம் வந்த இடமே தனியா தெரியும்ல.
நீங்க சொன்ன மாதிரி நாம சங்கடப்பட்ட விஷயம் எல்லாத்தையுமே மறக்கவே முடியாதுதான்க்கா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, உங்களுக்கும் ஒரு காலம் வரும்.
ஆமாட்டி, எனக்கும் ஒரு காலம் வரும்.
ஐயோ, நம்ம அத்தாங்கிட்ட பேசுனதுனால இங்க எல்லாருக்குள்ளயும் பிரச்சனை வருதே.
இங்க பாரு மரகதம், பழைய பிரச்சனையெல்லாம் திருப்பி திருப்பி கிளறி மனசுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காத. எல்லாம் ஒரு நாள் சரியாகும். இதத்தான் பரிமளம் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மருமக கேட்கவே மாட்டேக்கா. என்னமா அவ மைனி சம்பந்தி மாருக்குள்ள நான் சண்டையை மூட்டி விட்ட மாதிரிலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
ஏ பரிமள பாட்டி, நான் எங்க மாமியார் கிட்ட அதுக்கெல்லாம் ஒண்ணும் சண்டை போடல. என் மகன் அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான்னு சத்தம் போட்டுட்டு இருக்கோம்ல, அதே மாதிரி இவங்களும் அந்த பிள்ளைய சத்தம் போடலாம்ல. அதை விட்டுட்டு நான் இருக்கம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் வருமா இல்லையா?
ஆமாக்கா, கோபம் வரதான் செய்யும். அதான் நான் சொல்லுதம்லக்கா,
மைனி மாதிரி எல்லாருமே பிரச்சனை பிடிச்ச அவ்வளவுதான்.
இவ என்ன சந்தில சிந்து பாடுதா?
உங்கள மாதிரி தான்க்கா நானும் மைனிகாரி கொடுமை எல்லாம் அனுபவிச்சவ.
பலே பலே, போட்டி ஆரம்பிக்கட்டும்.
மேனகா, தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காத. நான் அப்படி என்ன உன்னை கொடுமைப்படுத்தினேன்?
என்ன மைனி, பழச எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டேலா? ஆனா என்னால மறக்கவே முடியாது மைனி.
இவ ஒருத்தி. எடி என்ன திமிரு பிடிச்சவளா?
ஏம்மா நீ பேசாம இருமா, மைனி கேட்கவல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லாம இருக்க முடியுமா? கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல என்ன ஆகான்னு உன்னையும் என்னையும் போட்டு பாடா படுத்தினாவோ. சமையல் செய்ய தெரியாது, ஒரு கப்பு வெண்ணி கூட போட தெரியாதுன்னு அவ பாட்டுக்கு ரூம்ல போய் உட்கார்ந்து போனை பாத்துக்கிட்டு இருப்பாவோ. நீ தானமா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருந்த.
எடி அவளுக்கு சமைக்க தெரியாத அப்போ, அதனால நான் கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்தேன். இப்ப அதை எதுக்கு பெருசா போட்டு பேசிட்டு இருக்க?
என்னம்மா இப்படி சொல்லுத? வயசான ஒண்ணு போட்டு வேலை வாங்கி எப்படி எல்லாம் குடும்பப்படுத்தி இருக்காவோ. வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறமும் மாமியாரான நீ மருமகளை உட்கார வச்சு நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததை பார்க்கும்போது எனக்கு கண்ணுல ரத்த கண்ணீரே வந்துச்சு தெரியுமாமா? அடி பாவி, நான் என் மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணனா என் மைனிகாரி எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இவளும் சேர்ந்துல அம்மகாரி கிட்ட வேலை வாங்கிக்கிட்டு இருந்தா. இப்ப என்னடான்னு அப்படியே தலைகீழா மாத்தி சொல்லுதா.
அச்சச்சோ மேனு செல்லம், ரத்த கண்ணீர் வடித்த கண்களா இது?
ஆமாக்கா ஆமா, அன்னைக்கு ரத்த கண்ணீர் வடித்த கண்கள் தான் இது. எங்க அம்மா பட்ட கஷ்டத்தை என்னால மறக்க முடியுமா?
ஓஹோ, உங்க அம்மா பட்ட கஷ்டத்தை மறக்க முடியுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஏன் அன்னைக்கு உன் மைனிகாரிக்கு சமைக்க தெரியலன்னா நீ சமைக்க வேண்டியதானே? உங்க அம்மா எதுக்கு சமைக்க விட்ட?
பதில் சொல்லு மேனு செல்லம், இப்ப பதில சொல்லு. இந்த பொண்ணுதை பாட்டி நாம ஒரு ஆக்டிங்க போடலாம்னா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவோம் போலுக்க. பாட்டி, அது நான் வருத்தத்துல இருந்ததுனால என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடாம நானே வருத்தத்துல தான் இருந்தேன்.
அடி பாதவத்தி, என் மேல என்ன கடுப்பு அழிய போடுதா? நீங்க சமையல் செய்யண்டா மைனி, எங்க அம்மா நல்ல நாக்கு ருசியா சமையல் செய்வாவோ, நீங்க அமைதியா ரெஸ்ட் எடுங்கன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. திமிரு பிடிச்சவா, இங்க நடக்கப்பட்ட பிரச்சனைய வச்சு ஏதோ ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கா.
அம்மா உனக்கு தெரியுமாமா, உனக்கும் மைனிக்கும் நிறைய நாள் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமை ஆனையோ, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே தானே இருந்தீங்க.
அப்பலா மைனிகாரி என் மாமியாருக்கு எப்படியாவது ஒரு பாயாசத்தை போடணும்னு சொல்லிக்கிட்டு மரகதக்கா கிட்டதான் பாயாசம் எப்படி வைக்கணும் காட்டு டவுட் கேட்டுக்கிட்டு இருந்தா தெரியுமாமா? அந்த டவுட்டை கிளியர் பண்ணி பாயாசம் செய்வது எப்படின்னு மைனிகாரிக்கு சொல்லி கொடுத்ததே மரகதக்காதான்.
அட கூறு கட்டவள, என்னத்துக்கு என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்காள.
இங்க பாருமா, நீ மைனிகாரி கூட இப்ப ஒத்துமையா இருக்கிறதுனால என்னால பழசையெல்லாம் மறந்துட முடியும்னு மட்டும் நினைக்காதம்மா. உன்னை மைனிகாரி கொடுமைப்படுத்தினது எல்லாத்தையும் என் மனசுல ஆறாத வடுவா எப்பவுமே இருக்கும்மா. ஆமா, இப்ப என்னத்துக்கு இப்படி ஓவரா நடிச்சுக்கிட்டு இருக்க? ஏம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. என் மனசு வருத்தத்தை தானே கொட்டிக்கிட்டு இருக்கேன். நான் ஒண்ணும் நடிக்கல. எனக்கு உங்க எல்லாரும் முன்னாடியும் இப்படி நடிக்கணும்னு அவசியமும் இல்ல. அவசியம் இல்ல இல்ல, அப்ப கிளம்பு மரியாதை அங்க இருந்து.
அதான் எங்க அத்தை சொல்லுதா முதல்ல கிளம்புங்க இருந்து.
என்னம்மா நீயும் பழசையெல்லாம் மறந்து மாமியாரும் மருமகளுமா சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? ஏடி, இன்னும் நாங்க அதை வேற செய்யணுமா? மரியாதையா கிளம்புங்க இருந்து. சும்மா எப்படா இத பத்தி எல்லாம் பேசுதுன்னு காத்துக்கிட்டு இருந்தியோ? இப்படி பழசெல்லாம் எடுத்து பேசுனா திரும்ப நானும் என் மருமக மேல கோவப்படணும், என் மருமகளும் என் மேல கோவப்படணும், நாங்க ரெண்டு பேரும் தெருவுல முடிய புடிச்சுக்கிட்டு சண்டைய போடணும், அதை நீ பார்த்து ரசிக்கணும், அப்படிதானே டி? அதேதான். ஏம்மா, பெத்த தாய் நீ, நீயே என்ன இப்படி எல்லாம் சொல்லலாமாம்மா? உன்னை பெத்ததுனாலதான் டி உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுதே. சேத்தாடி, தெருவுக்கு ஒரு ஆள் இந்த மாதிரி இருந்தா போதும், விளங்கிரும். சரி, ஏதோ சண்டை பிரச்சனை சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள வந்தோமே, நம்ம சமாதானமா ஏதாவது ஒண்ணு சொல்லுவோமேன்னு இல்ல. எப்படா நேரம் கிடைக்கும் நம்ம அம்மாவையும் மைனிகரையும் பிரிச்சு வைக்கலாம்னு இவ கங்கணம் கட்டிக்கிட்டு திரியா. மருமகள அதை எடு.
இந்த வாரம் தே.
ஏம்மா, பிரச்சனையை சமாதானப்படுத்துறதுக்குல்ல எனக்கு ஜூஸ் எல்லாம் ஒண்ணு போட்டு தரான்டா. ஜூஸ் இல்ல மக்கா, அதை விட பெரிய வெகுமதி உனக்கு தாரேன்னா. ஆஹா, வெகுமதியா? இது முதல்ல தெரிஞ்சிருந்தா மீன் செல்லத்து கூட கோரசா நானும் சேர்ந்து பேசியிருப்பேனே. ஏம்மா, மரகதக்கா எப்பவுமே வீட்ல ஆப்பிள் ஆரஞ்சுன்னு வாங்கி வச்சிருப்பாவோ. என்ன சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வர சொல்லுமா மைனிய? ஆப்பிள் ஜூஸ் தானே, இரு இரு வரும். இப்போ ஆப்பிள் ஜூஸ் வந்த உடனே மீன் செல்லத்து கூட ஷேர் பண்ணிக்கிடணும். ஆஹா, ஒரு கையில மாப்பு ஸ்டிக்கு, இன்னொரு கையில தேஞ்ச வாரியலு. ஏம்மா, என்னம்மா ஆச்சு உனக்கு இப்படி ஒரு கோலத்துல நிக்க? நீ தான் கேட்டல டி, ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ். ஏம்மா இந்தாடி, வாரியலையும் மாப்பு ஸ்டிக்கையும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுங்க.
திமிரு பிடிச்சவா, எங்கடா நேரம் கிடைக்கும், எங்கடா வாய்ப்பு கிடைக்கும், மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை இழுத்து விடலாம்ல வந்து நிக்கா. இனி இந்த பக்கம் வந்தா காலை முறிச்சு போடுவோம் பாத்துக்க.
என் சம்மந்திகாரி ஒரு நாள் திருந்த மாட்டா.
இங்க பாரு மருமகளே, அவ சொன்னதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிடாத என்ன.
ஏத்தே, நீங்களே எதையும் மனசுல வச்சுக்கிடல, அப்புறம் நான் என்னத்துக்குதே மனசுல வச்சுக்கிட போறேன்?
திமிரு பிடிச்சவா, வீட்டை கட்டிக்கிட்டு போறதுக்கு இல்ல, இங்கே சுத்திக்கிட்டு திரியா. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க வீட்டு கதையெல்லாம் ஒரு நாளும் தீராது. இங்க பாரு மரகதம், காலம் எல்லாம் மாறி போச்சு. சும்மா பழசையே மனசுல வச்சுக்கிட்டு வீம்பு பிடிச்சுக்கிட்டு இருக்காத. நம்ம பிள்ளைகளுக்கு எது நல்லது கெட்டதுன்னு நாம தான் பார்த்து எடுத்து செய்யணும். இப்போதைக்கு இந்த பேச்செல்லாம் விடுங்க. மவ படிச்சுக்கிட்டு தானே இருக்கா, அவ படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் அவ தலையில என்ன எழுதிருக்கோ அதெல்லாம் தன்னால நடக்கும். நீங்க அதுக்காக இப்ப மாமியார் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. என்ன பாத்தியா மரகதம், எப்படி இருந்தனா இப்படி மாறிட்டேன்னு. பழசையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டே இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா தான் இருப்போம். இப்போதைக்கு இந்த பேச்செல்லாம் விடுங்க. போம்மா மரகதம், போய் சோத்த பொங்கி பிள்ளைய கொடு, சாப்பிடுவாள்ல.
சரிங்க பரிமளம் பாட்டி.
நான் என் மாமியாரோட படாத கஷ்டமாமா நீ பட்டுட்ட. மைனி பேச்ச கேட்ட அண்ணன் இப்படி பேசிட்டானேன்னு சும்மா அப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத என்ன.
சரிங்க பரிமளா பாட்டி.
என்ன ஒரு மாதிரி படபடான்னு வருது?
இது சின்ன பொண்ணுதே. ஐயோ chinna ponnu, மருமகளே என்னாச்சு? எம்மாடி chinna ponnu, எந்திரி மக்கா, ஏன் இப்படி விழுந்து கிடக்க?
எந்திரி chinna ponnu.
ஏக்கா, எனக்கு ஒரு மாதிரி படபடான்னு வருதுக்கா.
chinna ponnu, chinna ponnu,
மருமகளே என்னாச்சு மருமகளே உனக்கு? எதியில போவா, என் மவளாலுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடக்கு. எம்மாடி குடிக்க தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டாமா?
இது நீங்க பாத்துக்கிடுங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி மருமகளே. மருமகளே எந்திரி மருமகளே, ஏன் இப்படி கீழே விழுந்து கிடக்கா? என்னது, என் மைனிகாரி கீழே விழுந்து கிடக்காவளா? படபடன்னு வருதா? அப்படின்னா ஒருவேளை அப்படி இருக்குமோ? ஐயோ சின்ன பொண்ணு மயங்கி விழுந்துட்டியாமா?
என்னது, என் மைனிகாரி மயங்கி விழுந்துட்டாளா? அப்படின்னா அதேதான்.
ஏக்கா, போட்டோவுக்கு அழகா போஸ் கொடுக்கறா. என்ன மேனகா இது? உங்க அம்மாவும் உன் மைனிகாரியும் உன்னை கூறுகட்ட குக்கர்னு சொல்லதுல தப்பே இல்ல. வாரியலாலையும் மாப்பிஸ்டிக்காலையும் அடி வாங்கிட்டு வர, இப்ப என்னடான்னா கெக்கபுக்க கெக்கபுக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கா.
எக்கா, நம்ம துன்பம் வரும்போதெல்லாம் சிரிக்கணும்க்கா, அதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
சரியான கூறு கட்டவதான்.
எக்கா அப்படி சொல்லாதியக்கா. இப்ப ஒரு 5-6 நாளா வீட்டு வேலையெல்லாம் சரியா பாக்கல பத்தியலா, அதனால சோம்பேறியா இருந்தேன். இப்ப எங்க அம்மா கையாலையும் வாரியலாலையும் இந்த மாப்பு ஸ்டிக்காலையும் அடி வாங்கின உடனே எப்படி சுறுசுறுப்பா மாறிட்டேன்னு பாத்தியலா?
லெப்ப, சரியான கூறுகட்ட லெப்ப. அவ அம்மா கிட்ட வாரியலால அடி வாங்கிக்கிட்டு சுறுசுறுப்பாயிட்டாலாம்ல. அப்ப சோம்பேறியா இருந்த தெருல போகப்பட்ட எல்லார்கிட்டயும் வாரியலால அடி வாங்க வேண்டியதானே? ச்சே, இவ கூட சேர்ந்து நின்னு பேசுனதுல ஒரே நிமிஷத்துல வாரியலால திரும்பவும் அடி வாங்கிட்டோமே. ஏக்கா, திரும்பவும் பழையபடி வாரியல் அடி வாங்கிட்டோமோன்னு கவலையா இருக்கேலோ? கவலையை விட்டு தள்ளுங்க. மஞ்ச கலர் எலுமிச்சம்பழத்தை வெட்டி புளிஞ்சா ஜூஸ் வெள்ளை கலர்ல இருக்கு. அதே மாதிரி வெள்ளை கலர்ல முட்டைய உடைச்சா மஞ்ச கலர்ல கரு வருது. இதுதான்க்கா வாழ்க்கை. ஆமா ஆமா, நீ எல்லாம் தத்துவம் சொல்லி அதை கேட்க வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன் பாரு. என்ன சொல்லணும்? உங்க அம்மா இந்த வாரியலையும் மாப்பு ஸ்டிக்கும் தூக்கி போட்டாவல்ல, அதுக்கு பதிலா மரகதக்கா வீட்ல இருந்து ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்னு ஒரு அரை கிலோவாவது தூக்கி போட்டிருந்தவொடனே நல்லா தின்னு எடுத்து உடம்பேது தேத்திருக்கலாம்.
கவலைய விடுங்கக்கா, உங்களுக்கு இப்ப ஆப்பிளும் ஆரஞ்சு தானே வேணும். இருங்க, எங்க அம்மாவை கூப்பிடுவேன். எம்மா.
யாத்தாடி, மறுபடியும் முதல்ல இருந்தா இவங்க அம்மா கையால இல்ல இல்ல, இவங்க அம்மா கிட்ட இருந்து வாரியலால என்னால அடி வாங்க முடியாதும்மா. உங்க அம்மாவை கூப்பிட்டு ஆப்பிள் ஆரஞ்சு பழம்னு எல்லாத்தையும் நீயே வாங்கி தின்னு. நான் என் வீட்டை பார்த்து போறேன்பா. வீட்டுல பழைய கஞ்சியும் உள்ளியும் உரிச்சு வச்சுட்டு வந்தேன், அதையே நான் குடிச்சுக்கிடுவேன். எஸ்கேப்.
தாண்டியா ஆட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட.
எடி, இன்னும் இங்க இருந்தா டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்க, நான் வாரமடி.
இல்லம்மா, நான் கிளம்பிட்டேன். ரோஜா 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 ரோஜா, வரட்டா வரட்டா நான் வரட்டா.
கீதாக்கா, ஏ 4 மணி.